அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தேர்வு தேதியில மாற்றமா? ஸோ என்ன பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சதா ஆல்ரெடி ரிவைஸ்டு எக்ஸாம் டேட் அப்படின்றத விட்டுருந்தாங்க. ஸோ நிறைய பேர் இப்போ இன்னமும் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. எக்ஸாம் டேட் எப்போ, எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறையாவே இருக்குது. ஸோ அந்த எக்ஸாம் டேட் யார் யாருக்கு எப்பப்போ மாறுது, மற்ற எல்லாருக்கும் எப்பப்போ எக்ஸாம் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நம்ம சேனலுக்கு நீங்கள் யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ தேர்வு தேதியில் என்ன மாற்றம், தேர்வு தேதியில் என்ன மாற்றம், ஸோ எந்தெந்த எக்ஸாமுக்கு எப்பப்போ டேட்டு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சரியா? ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டப்போ உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் விட்டாங்க. ஸோ டோட்டலாக 16 போஸ்ட்டு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உண்டான எக்ஸாம் டேட் ஃபஸ்ட்டு எப்போ விட்டுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. எப்போவுமே நோட்டிஃபிகேஷன் தாங்க கடைசி வரைக்கும் நம்மளை கை கொடுக்கும், அதை பார்த்துக்கோங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஸோ என்ன கொடுத்துருந்தாங்க, 1லேருந்து 8 வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. 1லேருந்து 8 14 போஸ்ட்டுக்கு, அதாவது டிகிரி ஸ்டாண்டர்டாக இருந்தால் 30ஆம் தேதியும், டிப்ளமோ ஸ்டாண்டர்டாக இருந்தால் 29ஆம் தேதியும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்படின்றத காமனாக இது ரெண்டையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ரெண்டே ரெண்டு நாள் தான் எக்ஸாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. பட் இப்போ என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிவைஸ்டு எக்ஸாம் ஷெடியூலில் இங்கே பாருங்க, எத்தனை நாள், 30ஆம் தேதி 1, 6ஆம் தேதி 1, 30ஆம் தேதி 1, 6ஆம் தேதி 1, 29ஆம் தேதி 1ன்னு தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாருக்குமே ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ இதை நம்ம எலாபரேட்டாக பார்த்துருவோம், யார் யாருக்கு எப்பப்போ எக்ஸாம் அப்படின்றத. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட். ஃபர்ஸ்ட் என்னது? Degree standard. So இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு பாருங்க. என்னென்ன போஸ்ட் இருக்கு? 1 2 3 4 5 6, அப்புறம் 7 8, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16. ஸோ இந்த இதெல்லாம் பாருங்க நம்பரை. ஸோ இந்த நம்பர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? 1 2 3 4 5 6, அதாவது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் 1 2 3 4 5 6, அதுக்கப்புறம் 7 8. ஸோ இந்த இருக்கிற டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு எப்போ எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ கொடுத்துருக்காங்க, 30/6 30/6. அதாவது பேப்பர் 1 காலையில் எழுதுவீங்க, பேப்பர் 2 வந்து மதியானம் எழுதுவீங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. அப்போ இது ஓகே, முடிஞ்சு. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. சீரியல் நம்பர் 7, அதே மாதிரி serial number candidates having qualification of master degree. So அது வந்து நீங்கள் வந்து பேசிக்காக சிவில் இன்ஜினியரிங்கோ ஏதோ ஒன்று முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் டிகிரி அப்படின்றத டவுன் பிளானிங்ல சிவில் இன்ஜினியரிங் ஆர்கிடெக்சர்ல மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம் இருக்கு. எப்ப? சீரியல் நம்பர் 7, 8. இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் கார்பரேஷனுக்கும் இந்த 8க்கும் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு எக்ஸாம் இருக்கு. எத்தனாம் தேதி? 6ஆம் தேதி. அதாவது டவுன் பிளானிங் அந்த டிகிரி முடிச்சிருந்தா. சரியா? அப்ப 6ஆம் தேதி ஜூலை மாசம் 6ஆம் தேதி என்ன பண்றாங்க, பேப்பர் 1 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பேப்பர் 1 கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணலாம், இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இங்கேயே அதாவது இந்த பேப்பர் எழுதிருவாங்க, இந்த பேப்பரை எழுதிருவாங்க, இந்த பேப்பரை தான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த எக்ஸாம் நீங்க ஜூலை மாசம் எழுத தேவையில்லை. ஜூலை மாசம் காலையில மட்டும்தான் எக்ஸாம் எழுத போறீங்க. அதுவும் மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த degree standard paper town planning. அதுல மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுத போறீங்க. மற்ற எல்லாரும் அந்த எக்ஸாம் எழுதினாலே போதும். கிளியரா புரிஞ்சிச்சா? இதுல வந்து ரொம்ப கன்ஃபியூசன் ஆகிற மாதிரி தான் இருக்கும், பட் புரிஞ்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரி சீரியல் நம்பர் 14, சீரியல் நம்பர் 14 என்னன்னு பார்த்தீங்கன்னா town planning inspector junior engineering. So இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இங்கே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு என்னது இந்த 6ஆம் தேதி தான் அவங்களுக்கு இருக்கும் சீரியல் நம்பர் 14க்கு. சரியா? இங்கே வந்து serial number 7 and 8, serial number 14. அப்போ சீரியல் நம்பர் 7, 8, 14 மூணு பேருமே மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு ஜூலை 6ஆம் தேதி காலையில ஒரு பேப்பர் நீங்க எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். சரியா? ஆனா இந்த 29, ஏன்னா அது ஜூனியர் இன்ஜினியர்ன்றது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், ஜூனியர் இன்ஜினியர்ன்றது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த எக்ஸாமுக்கு நீங்க எழுதுறப்ப பேப்பர் 2 எங்க எழுதணுமா? 29ஆம் தேதி எழுதணும். எப்ப? 29ஆம் தேதி. ஸோ அப்போ இந்த இது வந்து ரொம்பவே அவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூசனாக தான் இருக்க போகுது. சரியா? அப்போ பார்த்துக்கோங்க, இந்த ரிவைஸ்டு எக்ஸாம் பிளானை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. சரியா? நீங்கள் 29ஆம் தேதி எக்ஸாம் எழுதுவீங்க, 30ஆம் தேதி எக்ஸாம் எழுதுவீங்க, 6ஆம் தேதி எக்ஸாம் எழுதுவீங்க. ஆனால் 30ஆம் தேதி பேப்பர் 2, பேப்பர் 1, அடுத்து 29ஆம் தேதி பேப்பர் 2 மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ யார் யாரோ இந்த எக்ஸாமில் எலிஜிபிளாக இருக்கீங்களோ தயவு செய்து போய் பார்த்துருங்க. சரியா? அடுத்து serial number 9, 10, 11, 12, 13, 15. 9, 10, 11, 12, 13, 15. So இவங்க எல்லாரும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் எக்ஸாம் எப்போ? அவங்க எல்லாருக்கும் 29ஆம் தேதி, அதாவது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் 29ஆம் தேதி காலையில் பேப்பர் 1 டெக்னிக்கல் பேப்பரும், 29/6 மதியானம் பேப்பர் 2வும் இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ இதில் வந்து சீரியல் நம்பர் 14 யாரும் டிப்ளமோ பாஸ் ஆயிருந்தா இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 எழுதணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பேப்பர் 2 எழுதுறதா எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க? மாஸ்டர் டிகிரி அவங்க முடிச்சிருந்தா இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கிளியராக புரிஞ்சிருச்சாங்க?
கிளியராக புரிஞ்சிருச்சா? ஸோ இதுதான் எக்ஸாம் ஷெடியூல் மாறி இருக்கிறது. ஸோ தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கு மோஸ்ட்டாக ப்ரிப்பேர் ஆகிறவங்க யாரும் இருந்தீங்கனாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எல்லாத்துக்குமே மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். மெக்கானிக்கல் அண்டு பார்த்தீங்கன்னா சிவில் டிபார்ட்மெண்ட், ட்ரிபிள் இசி. ஸோ அந்த டெமோ லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன். மறக்காமல் என்ன பண்ணுங்க, போய் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.